Happy Sabbath. இந்த வாரமும் நம்ம சபைகளுக்கு ஆலோசனை வந்து எந்த புத்தகத்துலேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்வென்டிஸ்ட் ஹோம் அப்படின்ற புக்கில் chapter eighty two, how the Christian chooses his recreation. ஒரு கிறிஸ்தவன் எப்படி அவனுக்கான ஒரு பொழுதுபோக்கை, ஒரு நேரத்தை வந்து அவன் வந்து செலவிடுறான் அப்படின்ற காரியத்தை குறித்து தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் விஷயம் என்னென்னா, ரிலாக்ஸேஷன் வர்சஸ் ரிக்ரியேஷன், அதாவது இளைப்பாறுதலும் பொழுதுபோக்கும். இளைப்பாறுதல்னா என்ன, பொழுதுபோக்குதல்னா என்ன? இளைப்பாறுதல்னா என்ன நினைக்கிறீங்க? ஒரு வேலையை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கும்போது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சோர்வு வரும், உடல் அளவுலையும் வரும், மனதளவுலையும் வரும். அந்த சோர்வுலேருந்து நம்ம நீங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? We need some rest, இல்லையா? அந்த ரெஸ்ட் எடுக்கிற டைமை தான் வந்து இளைப்பாறுதல்ன்றோம். பொழுதுபோக்குனா டைம் பாஸ் பண்ணுறது. ஓகே, இதுதான் கரெக்ட் நீங்கள் சொல்கிறது. அப்போ இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக இருக்குது. அதுதான் அம்மையார் சொல்கிறாங்க. ஆனால் உலகத்தில் இருக்க மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இந்த ரெண்டுமே ஒன்று. அந்த ஓய்வு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தை நாம் என்ன பண்ணுறோம், அதுக்குள்ளே அப்படி அப்படி அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், உள்ளே போக ஆரம்பிச்சிடறோம். அதாவது பொழுதுபோக்கை வந்து அதிக அளவில் நம்ம எடுத்துக்க ஆரம்பிச்சிடறோம். ஒரு இளை ஒரு இளைப்பாறுதல் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த நேரத்தில் நம்மளோட உடலும் மனசும் சோர்ந்து இருக்கிறத வந்து நம்ம அதுக்கு ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கறது மூலமாக திரும்ப அதுக்கு ஒரு பலன் வருது, ஒரு பலம் வருது. அதுக்கப்புறம் திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம விட்ட வேலைகளை தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த நேரத்தில் நம்மளோட மைண்டையும் சரி நம்மளோட உடலையும் சரி நம்ம எப்படி தான் வச்சுருக்கணும், ஓய்வாக தான் வச்சுருக்கணும், இல்லையா? ரிலாக்ஸ்டாக வச்சுருக்கணும். ஆனால் வந்து அந்த நேரத்தில் நம்ம பொழுதுபோக்குன்னு சொல்லி செய்யக்கூடியதான சில காரியங்கள் வந்து அடுத்து என்ன பண்ண ஆரம்பிச்சிடுதுன்னா, நம்ம மைண்டையும் அது ஃப்ரெஷ் ஆக்காது. ஆனால் நம்ம நினைக்கிறோம் அது ஃப்ரெஷ் ஆக்கும்னுட்டு, நம்மளோட உடலுக்கும் அது புத்துணர்ச்சியை தராது. கூடுதலாக வந்து என்ன அப்படின்னா அதிக அளவு நேரத்தை வந்து அது எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்போ இந்த பொழுதுபோக்கு அப்படின்ற காரியம் வரும்போது இதை வந்து உலகத்தாருக்கான பொழுதுபோக்கும் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள்னு சொல்கிறதான கிறிஸ்தவர்கள் அவங்க எப்படி அவங்களுடைய பொழுதை வந்து கழிக்கிறாங்க அப்படின்றதுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் சொல்கிறாங்க. அப்போ நம்ம நமக்கான பொழுதுபோக்குன்னு வரும்போது நம்ம செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஆனால் அந்த இடத்துல வந்து அது ஆண்டவருடைய நாமத்துக்கு அவமரியாதையை கொண்டு வரக்கூடிய விஷயமா இல்லைன்னா அவரையே மறக்கக்கூடிய சில விஷயங்களாக இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, அப்படிப்பட்ட காரியங்களில் வந்து நம்ம ஈடுபடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அம்மையார். ஸோ அந்த மாதிரி ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா, அம்மையார் இது எழுதுனது எப்போ?
எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸில் எழுதியிருக்காங்க. நம்ம இருக்கிறது டூ தௌசண்ட் டுவெண்ட்டீஸில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட எத்தனை நூற்றாண்டுகள் இடையில இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஆனால் அவங்க அவ்வளோ தெளிவாக எழுதியிருக்காங்க. இந்த காலத்துக்கான விஷயங்களெல்லாம் அவங்க அப்போவே எழுதி வச்சுருக்காங்க.
இல்ல இந்த காலத்துக்கு உரிய சத்தியங்களையும் அந்த என்ன சொல்றது, நம்ம தவறி விழுற போகக்கூடிய காரியங்களை குறிச்சும் தான் ஆண்டவர் அவங்களுக்கு வெளிப்படுத்தி அவங்க மூலமா எழுத வச்சிருக்கிறாருங்கிறது
காரியங்களையும் அப்போவே வெளிப்படுத்தியிருக்காங்க. இல்லை, உண்மையாகவே அவ்வளோ அருமையான காரியங்களை வந்து அவங்க எழுதியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து செய்கிறதான ஒவ்வொரு செயலாக இருக்கட்டும், அது பொழுதுபோக்குறதுக்காகவே இருந்தாலும் கூட, அது ஒருவேளை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இந்த கேள்வியை கேட்டுக்கணுமா என்ன அப்படின்னாக்க, இந்த ஒரு காரியம் நான் பொழுதுபோக்குறதுக்காக செய்யக்கூடிய இந்த காரியம் என்னுடைய உடல் இல்லைன்னா மனது, என்னுடைய ஒழுக்க நியதியை வந்து அதில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணுமா, கேட்டுக்கணுமா. ஒருவேளை தேவனை மறக்க செய்கிற காரியங்கள் வந்து இதில் இருக்குது அப்படின்னாக்கா நான் என்ன பண்ணக்கூடாது, அப்படிப்பட்ட காரியத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது நமக்கு ஒரு ஓய்வு நேரம் கிடைக்கும்போது நம்ம எப்படியாக அதை செலவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் முதல்ல நம்ம கையில் என்னத்தை எடுத்துக்கிறோம், மொபைல் எடுத்துக்கிறோம் இல்லையா?
செல் எடுத்துக்கிறோம்.
அப்போ அந்த மொபைலை எடுத்து அடுத்த செகண்ட் அது எங்கே போக ஆரம்பிக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவுக்கு போக ஆரம்பிச்சிடுது. அடுத்து ரீல்ஸ்குள்ளே போக ஆரம்பிக்குது. அப்படி ஒரு ரீலை பார்க்க ஆரம்பித்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்து என்ன ஆகுது, அது பாட்டுக்கு அரை மணி நேரம் ஆச்சா, ஒரு மணி நேரம் ஆச்சா, எதுக்காக நம்ம மொபைலை எடுத்தோன்னே. இன்னும் சொல்லப்போனால் சிலர் என்ன பண்ணுவாங்க, மொபைலை ஃபோன் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு அத்தியாவசியமான விஷயத்துக்காக எடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு நம்பரை எடுக்கிறதுக்காக வேறு எதுக்காக எடுத்திருப்பாங்க. நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், அந்த நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போய் வேறு எதை எதையோ பார்க்க ஆரம்பித்து கடைசியில் அரை மணி நேரமாக நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்திருப்போம், வேறு எது ஏதோ பண்ணிகிட்டு இருந்திருப்போம். இந்த மாதிரியான காரியங்கள் மூலமாக என்ன ஆகுது, நம்மளுடைய உன் நம்ம என்ன வேலை செய்யணும்னு நினச்சோமோ அந்த வேலையை வந்து நம்ம மறக்கடிக்கப்படுது. அந்த வேலையை செய்வதற்கான ஆற்றலை வந்து என்ன பண்ணுறான் சாத்தான் வந்து எடுத்து போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அம்மையார் வந்து சொல்கிறாங்க. அதே போல் பொழுதுபோக்கு அப்படின்னாலே அது ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியது அப்படின்ற காரியம்தான். ஆனால் நம்மளுடைய உண்மையான சந்தோஷத்தின் ஊற்று வந்து யார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மையார் சொல்கிறாங்க அப்படின்னாக்கா ஆண்டவர் தான். அதை வந்து நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, மறந்துடவே கூடாது. அப்போ ஆண்டவருடைய சத்தியங்களை படிக்கிறது மூலமாக, இப்போ கொஞ்சம் முன்னாடி ஹெலன் சொன்ன மாதிரி நம்ம வேதத்தை ஆராயறது மூலமாக, அதை குறித்து நம்ம படிக்கிறது மூலமாக, அதை குறித்த சத்தியங்களை கேட்கறது மூலமாக அதில் கிடைக்கிறதான ஒரு உண்மையான சந்தோஷம் வந்து வேறு எந்த காரியங்களும் என்ன பண்ணாதான் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வந்து பொழுதுபோக்காகவோ இல்லை தினந்தோறும் உட்காந்து சரி நமக்கு அடுத்து ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது எனக்கு டைம், இந்த ஒரு மணி நேரத்தில் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து படிப்போம்னு சொல்லி நம்ம பைபிள் எடுக்கிறதோ இல்லைனாக்க இஜி ஒயிட்டோட புக்ஸ் எடுத்து படிக்கிறதோ அப்படின்ற காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான் இல்லையா? அப்படி எடுத்து நம்ம என்ன பண்ணுறதில்ல, அதை ஆராய்ந்து படிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அப்போது நம்மளுடைய மனதை சிதறடிக்கக்கூடிய, நமது எண்ணங்களை இழிவுபடுத்துகிற, நமது சுயமரியாதையை கெடுக்கிற, பயனுள்ள காரியங்களுக்கு தடையாக இருப்பது மாதிரியான எந்த ஒரு பொழுதுபோக்குலையும் என்ன பண்ணக்கூடாதான், கிறிஸ்தவர்கள் ஈடுபடவே கூடாதான். இப்போ நான் சொன்ன காரியங்கள்லாம் கொண்டு வரதான் என்னது ஆக்சுவலாக பொழுதுபோக்கு இல்லையா? ஆனால் அம்மையார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு கிறிஸ்தவனும் முக்கியமாக புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன கடவுளுடைய பிள்ளைகள் அப்படின்னா, இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கிறது எதற்காக அப்படின்னா, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியதான ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம என்ன பண்ணணுமா, வாழணுமா. அப்போ அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டிய நாம நம்மளுடைய சுய சந்தோஷத்துக்கான காரியங்களை என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. அப்படி செய்யறது மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா, ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை வந்து அங்கே வந்து சேராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நாம் இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடாமல் பிறருக்கு நன்மை செய்யவும் அவங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து படைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. நம்மளுடைய இந்த கீழ்த்தனமான பாதைகளில் நமது எண்ணங்களையும் மனதையும் ஓடவிட்டால் நம்மால் மற்றவர்களுக்கு என்ன பண்ண முடியாதான், ஆசீர்வாதமாக இருக்க முடியாது. கீழ்த்தனமான எண்ணங்கள் பாவங்களில் எப்போ போகும்? நம்மளுடைய பொழுதுபோக்கு நேரத்தை நாம் எப்படி செலவிடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய எண்ணங்களும் வந்து போக ஆரம்பிக்கும். சரியா இல்லையா? ஓகே. இப்போ நம்ம கையில் மொபைல் ஃபோன் இருக்குது அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியல அந்த மொபைல் ஃபோனில்? அதே மொபைல் ஃபோனில் நம்ம ஈஜி ஒயிட் புக்கு கூட வச்சுருக்கலாம், பைபிள் கூட வச்சுருக்கலாம். ஆனால் நம்ம கை, நம்மளோட ஃபிங்கர் எதை போய் டச் பண்ணுது, நம்ம எதை ஸ்க்ரோல் பண்ணுறோம் அப்படின்றது யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குது? நம்மளுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் நம்ம போய் எதை டச் பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய எண்ணங்கள் மேலான எண்ணங்களாக இருக்கா இல்லைனா கீழான எண்ணங்களாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்குறோம். இன்னொரு காரியம் என்னென்னா, ஜென்ரலாக இது ஒரு ஆர்கியூமெண்ட் வரும், கிடைக்கிறது கொஞ்சம் ஃப்ரீ டைம். இப்போ அவங்க திரும்ப அவங்க சொன்ன மாதிரி தான், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன், இவ்வளோ டிப்ரெஷன், இவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து நான் கொஞ்சம் வெளில வரணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு அரை மணி நேரம் எனக்கான ரிலாக்ஸேஷன் டைம், சும்மா நான் என்ன பண்ணுறேன், ஏதோ பார்க்குறேன். எப்படி நான் நல்லா சந்தோஷமாக சிரிக்கிறது மூலமாக என்ன பண்ண முடியும், என் ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீவ் ஆகும். அப்போ நான் சிரிக்கணும்னா ஏதாவது காமெடியாக ரெண்டு விஷயங்களை பார்க்குறது, சில ஜோக்குகளை கேட்குறது. சில ஜோக்குகள் அம்மையார் சொல்கிறாங்க, வீணான கதைகளை பேசியே நேரத்தை கழிக்கிறத வந்து உலகத்தார் ஒரு பொழுதுபோக்காக வச்சுருக்காங்கன்னுட்டு. அப்போ கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அவங்களோட உட்காந்து, எத்தனை பேர் வந்து மூணு பேராக சேர்ந்து உட்காந்து பேசும்போது அங்கே நம்ம ஆண்டவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். உங்கள் குடும்பம் எங்கள் குடும்பம், இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரை விட்டுட்டு இல்லாத ஒருத்தங்க குடும்பம்.
அவங்களோட வாழ்க்கை, இப்படி பேசக்கூடிய காரியங்கள்லாம் காணப்படுது. சரியா இல்லையா? இது எல்லாமே வந்து நம்ம பொழுதுபோக்குன்னு நினச்சி செஞ்சிட்ருக்கோம். அம்மையார் சொல்கிறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து பரலோகம் பார்த்து கொண்டே இருக்கிறது அப்படின்னுட்டு. அப்போ நம்ம வந்து ஆலயத்தில் மாத்திரம் வந்து இருக்கிறது இல்லை, நம்மளுடைய பொழுதுபோக்குன்னு சொல்லிட்டு நம்ம இளைப்பாரி கொண்டு இருக்கிற நேரத்தில், நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத கூட வந்து என்ன பண்ணுது, பரலோகம் பார்த்து கொண்டே இருக்குது. அப்போ நம்ம என்ன மாதிரியான காரியங்களில் ஈடுபடுறோம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் சில சாதாரணமான விளையாட்டுத்தனமான பழக்கங்களோ ஊதாரித்தனமான பழக்கங்களோ நம்மளுடைய முழு வாழ்க்கையையும் மாற்றிடும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீவ் பண்ணுவாங்க. சிலர் வந்து வந்து பார்த்திங்கன்னா உலகத்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு எங்கேயாவது வெளியில் கிளம்பி போகிறது, இல்லைனாக்கா ஸ்மோக் பண்ணுறது, இல்லைனாக்கா ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, இதெல்லாம் இல்லைனாக்கா மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக வந்து சினிமா பார்க்குறது, இல்லை ஏதோ ஒரு அவங்கள மறக்கணும். அவங்கள மறக்கிற அந்த நிஷ் அந்த நேரத்தின் மூலமாக என்ன ஆகுது, என்னோடய ஸ்ட்ரெஸ்லேருந்து நான் வந்து என்ன பண்ணுறேன், வெளியில் வர்றேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து அவங்க சொல்கிறாங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, ஷாப்பஹாலிக் இந்த வேர்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஆல்கஹாலிக் அப்படின்னா எதுக்கு அடிமை? மதுவுக்கு அடிமை. ஒர்க்கஹாலிக் அப்படிம்பாங்க. என்னன்னாக்கா இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்கிறவங்க, அவங்கள வந்து ஒர்க்கஹாலிக் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஷாப்பஹாலிக் அப்படின்ற ஒரு கூட்டம் இருக்காங்க. அவங்க என்ன அப்படின்னா நிறைய வந்து என்ன பண்ணுவாங்க, பொருளை திங்ஸை வாங்கிட்டே இருப்பாங்க. அது வேணுமா வேணாமா அதெல்லாம் இல்லை. அது இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஆன்லைன் கையில் வந்துடுச்சு அப்படின்றதுனால தேவையானது அந்த இம்பல்சிவ் பையிங் பிஹேவியர் நாங்கள் சொல்லுவோம். அதை பார்த்த உடனே என்ன பண்ணிடணும், அது நமக்கு தேவையா தேவையில்லையான்றது ரெண்டாவது, அதை பார்த்த உடனே அதை வாங்கிடணும்னு சொல்லி வாங்க வைக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே என்னது, சாத்தான் நமக்கு வச்சிருக்கிறதான கண்ணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இதில் அம்மையார் இன்னொரு காரியத்தையும் சொல்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி என்ன அப்படின்னாக்க, தியேட்டர் இதுதான் வந்து ஒழுக்கக்கேட்டின் மையம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ எந்த காலத்துலேயும் நமக்கு தெரியும், நம்ம யாருமே எங்கே போகிறதில்ல, தியேட்டருக்கு போகிறதில்ல. அதனால் ஆ தியேட்டர் வந்து எங்கே வந்துருச்சு அப்படின்னா நம்மளோட கைக்குள்ளே வந்துருச்சு. அதுதான் வித்தியாசம். அப்போ நான் என்னுடைய நேரத்தை வந்து சரியாக வந்து இது பண்ணணும் அப்படின்றதுக்காக, இது நல்ல விஷயம் தானே சொல்லியிருக்கு இந்த படம், இது ஒரு நல்ல கருத்தை சொல்கிற படம் தானே, இந்த படத்தை பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே, இந்த கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் இந்த ஒரு சீரியலை பார்க்கறதுல தப்பு இல்லையே, இல்லை ஒரே ஒரு நிமிஷம் ஓடுற ரீல்ஸை பார்க்கறதுல தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்மை நாமே சாத்தான் ஒரு கட்டத்தில் எங்கே கொண்டு வந்து நிறுத்துறான்னா, இது தப்பே இல்லை, இது சரிதான் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே வந்து ஏமாத்திக்கிற அளவுக்கு வந்து சாத்தான் வந்து அவனோட கண்ணியை வந்து கொண்டு வந்து வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அம்மையார் வந்து எழுதுறாங்க. அப்போ இப்படிப்பட்ட காரியங்களில் நம்ம போய் என்ன பண்ணிடக்கூடாது, விழுந்துடக்கூடாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்ம வேலை பார்க்கறது இல்லை.
நம்மளுடைய இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம தூங்குகிறோம், வேலை செய்கிறோம், இது எல்லாத்தையும் மீறி பார்த்திங்கன்னா எல்லாருமே எப்பேற்பட்ட எவ்வளோ பெரிய வேலையை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம மோடிக்கே பிஏவாக இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஒரு ஒரு மணி நேரம் ஏதோ ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கும் இல்லையா? அந்த ஓய்வு நேரத்தை நம்ம எந்த மாதிரி செலவு செய்யணும் அப்படின்றத குறித்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அம்மையார் எழுதுகிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த வந்து ஒரு மிகப்பெரிய கண்ணியாக ஒரு சூழ்ச்சியாக வந்து கடைசி காலத்தில் இருக்குது. கிறிஸ்தவர்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக என்ன பண்ணிடுறாங்க, விழுந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இனிமேல் வந்து வரப்போகிற காலங்களில் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது. தேவையில்லாத புத்தகங்களை படிக்கிறது, நான் புக்கு தானே வாசிக்கிறேன் அதனால் அறிவு வளரும், கிடையவே கிடையாது. என்ன மாதிரியான புத்தகங்களை நாம் வாசிக்கிறோம், என்ன மாதிரியான காரியங்களை நம்ம பார்க்குறோம், என்ன மாதிரியான விஷயங்களை நாம் பேசுகிறோம், இது எல்லாத்தின் மூலமாக நம்ம ஆண்டவருடைய நாமத்தை வந்து மகிமைப்படுத்துகிறோமா இல்லையா அப்படின்ற காரியத்தை குறித்து தொடர்ந்து வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மையார் வந்து நமக்கு ஒரு ஆலோசனையாக இதை கொடுக்குறாங்க. இந்த ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்ததற்காக தேவனுக்கும் சபையோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.